Let the world hear his word.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனம். மிகவும் பணக்கார முதியவர் ஒருவர் தன் மனைவியின் இறப்புக்கு பின்பு தன் சொத்துக்களை எல்லாம் தன் ஒரே மகனுக்கு எழுதி வைத்தார். ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் அதை செய்தார். தான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தன்னை தன்னுடைய மகன் கூடவே வைத்து பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனை. சில வருடங்கள் கழிந்தது. முதியவர் கொடுத்த சொத்துக்கள் எல்லாம் தீர்ந்து போனது. முதியவரை பார்த்து கொள்வது மருமகளுக்கு சற்று கடினமாக இருந்தது. எனவே அவள் தன் கணவனிடம், இனிமேல் நான் உங்கள் தகப்பனை பார்த்து கொள்ள முடியாது, எனவே அவர் இனிமேல் நம்மோடு இருக்கக்கூடாது என்றாள். அவளுடைய கணவனும் சரி என்று ஒத்துக்கொண்டான். அவன் இந்த விஷயத்தை கனத்த மனதோடு தன் தகப்பனுக்கு அறிவித்தான். சில நாட்கள் கழித்து அவன் தன் தகப்பனை முதியோர் இல்லத்துக்கு அழைத்துச் சென்றான். அவர்கள் நடந்து போய் கொண்டிருந்த போது சற்று நேரம் கழிந்த பின்பு தகப்பன் தன் மகனை பார்த்து, என்னால் வேகமாக நடக்க முடியவில்லை, இந்த இடத்தில் சற்று நேரம் உட்கார்ந்து விட்டு பின்பு போவோம் என்றார். அவ்வாறு அவர் உட்கார்ந்திருந்த போது தன் முகத்தை தன் கரங்களில் மறைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். மகனுக்கு மனது வலித்தது. ஆனால் அவன் தகப்பனோ, நீ என்னை முதியோர் இல்லத்தில் விடப்போகிறாய் என்று நினைத்து நான் அழவில்லை என்றார். பின்பு சற்று தன்னை திடப்படுத்திக் கொண்டு மீண்டும் பேச ஆரம்பித்தார். நான் செய்த பாவத்துக்கான தண்டனையை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். 40 ஆண்டுகளுக்கு முன்பு நான் என் தகப்பனை இதே ரோட்டின் வழியாக அழைத்து கொண்டு போய் நீ என்னை சேர்த்துவிடப் போகின்ற அதே முதியோர் இல்லத்தில் நான் சேர்த்துவிட்டு வந்தேன். அவர் எவ்வளவோ என்னிடம் சொல்லியும் நான் கேட்கவில்லை. இன்று நான் விதைத்ததை அறுக்கிறேன் என்று சொல்லி அழுதார். ஆம் பிரியமானவர்களே, நாம் நினைக்கும் நினைவுகள் மூலமாகவும் நம்முடைய செயல்பாடுகள் மூலமாகவும் நம்முடைய மனப்பான்மை மூலமாகவும் ஒரு எதிர்கால அறுவடைக்கான விதைகளை நாம் விதைத்து கொண்டேதான் இருக்கிறோம். பயிர் வளர்ந்து முதிர்ச்சியடைய சற்று காலதாமதம் ஆகலாம். ஆனால் அறுவடை நிச்சயம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் விதைத்த விதையின் உண்மையான குணாதிசயங்கள் நாம் அறுவடை செய்யும் பயிரில் நிச்சயமாக இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில், மோசம் போகாதிருங்கள், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கூறியுள்ளார். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று வேதம் கூறுகிறது. சவுல் தாவீதுக்கு தீமை செய்த போதும் தாவீது சவுலுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை. தீமை செய்ய நினைத்த சவுலின் முடிவு சமாதானமாக இருக்கவில்லை. ஆனால் சவுலுக்கு தீமை செய்யக்கூடாது என்று தீர்மானித்த தாவீது தன் முதிர் வயது வரையும் வாழ்ந்தார். அவருடைய முடிவு சமாதானமாக இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்கள் என்று அறிந்து எப்போதும் நன்மை செய்ய வேண்டும். நாம் இன்று நன்மை செய்தால் எதிர்காலத்தில் நிச்சயமாக நன்மைகளைத்தான் அறுவடை செய்வோம். நாம் நன்மை செய்தால் நமக்கு மேன்மை நிச்சயம் உண்டு. God bless you. Have a good day.